அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஒன்பதில் எடுத்துக்காட்டு ஒன்பது புள்ளி ரெண்டு நாலு பார்க்க போகிறோம்பா. Integral minus five by two to plus five by two x cos x டிஎக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் இன்டெக்ரல் பார்த்தீங்கன்னா minus five by two plus five by two வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மைனஸ் இன்ஃபினிட்டி வந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி பார்த்தீங்கன்னா பண்பு எட்டும் பண்பு ப்ராப்பர்ட்டிஸ்னா பண்பு பண்பு எட்டும் ஒன்பதும் பார்க்கணும். சரிங்களா? Integral minus a to plus a வரைக்கும் இருந்தால் என்ன கான்செப்ட், ஒற்றைப்படை சார்பாக இருந்தால் என்ன சொல்லுது, இரட்டைப்படை சார்பாக இருந்தால் என்ன சொல்லுது அப்படின்னு தான் விஷயம். சரிங்களாப்பா? பார்க்கலாமா? அதை பற்றி பார்க்கலாமாப்பா? பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறேன்னா f of x equal to integral minus pi by டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும் எடுத்துக்கிறேன். எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், எக்ஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ். ஓகேடாம்மா, புரியுதான் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறேன், எனக்கு இந்த எக்ஸுக்கு வந்து மைனஸ் கொடுக்குறேன்னாம்மா, எக்ஸுக்கு வந்து மைனஸ் கொடுக்குறேன். So integral minus pi by டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும். அப்போ எக்ஸுக்கு மைனஸ் கொடுக்கலாமா? மைனஸ் எக்ஸ் அப்புறம் cos minus x cos minus x into dx. சரியாம்மா? நமக்கு ஆல்ரெடி தெரியும் காஸ் மைனஸ் எக்ஸ் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா காஸ் ப்ளஸ் எக்ஸை கன்வெர்ட் ஆகிடும், மாறிடும். ஸோ அப்போ இங்கே மைனஸாக மாறிடுச்சு. ஆனால் இங்கே இருக்க அப்படியே மைனஸ் இருக்குது. So f of minus pi by டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ. ஓகேவா? இது ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக மாறிடுச்சு. அப்போ மைனஸ் வந்துடுச்சு. எக்ஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ். சரி, இது நம்ம எஃப்னு எடுத்துலையாப்பா? அப்போ மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ்னு வருது. ஓகேவா? மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒற்றைப்படை சார்பு. ஓகேவா? ஒற்றைப்படை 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 சார்பு ஆகும் சார்பு ஆகும். ஓகேடாமா? மைனஸ் வந்ததால் ப்ளஸ் ஆனதால இரட்டைப்படை சார்பு. ஓகேங்களா? ஸோ மைனஸ் வந்து ஒற்றைப்படை சார்பு வந்ததால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டெக்ரல், ஓகேங்களா, integral minus pi by டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ. ஓகேவா? X cos x cos x dx equal to zero. அவ்வளோதான் நம்ம ஆன்சரு. நன்றிடா.